நமது கவிநிலவு நேயர் விருப்பத்தில் இடம்பெற வேண்டுமா? 97 89 18 38 76 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். இதோ நாம் நேயர் விருப்ப பாடலுக்கு முன்னால் கேட்ட விடுகதைக்கான விடை கரும்பு. கசக்கி பிழிந்தாலும் கடைசி வரை இனிப்பான் அவன் யார்? கரும்பு. ஆலமரம் தூங்க, அவனியெல்லாம் தூங்க, ஸ்ரீரங்கம் தூங்க, திருப்பாற்கடல் தூங்க, ஒருவன் மட்டும் தூங்கவில்லை, அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடையை நேயர் விருப்ப பாடலுக்கு பின் நாம் தெரியலாம். உங்களுக்கு தெரிந்தால் 97 89 18 38 76 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். அதற்கு முன் நமது நேயர் நாகப்பட்டினத்தை சேர்ந்த புவனாவுக்காக பீமா படத்திலிருந்து எனதுயிரே எனதுயிரே என்ற பாடலை.